ஒரு தொழிலாளியே வச்சுக்க, எல்லாத்தையும் கொடுத்துருவேன். நீ என்ன பண்ணுவ? சாராயங்காய்ச்சி விற்ப, சாராயங்காய்ச்சி ஊற்றி கொடுக்குறவன அரசு வேலையா வச்சுப்ப. வேற இந்த வேலையை ஏன் நீ அரசு வேலையா இல்லாம தனியாருக்கு கொடுத்த? பதில் வச்சிருக்கியா? எல்லாத்தையுமே உன்னால நிர்வகிக்க முடியாதுன்னு தனியார்ட்ட கொடுத்து கல்வி, மருத்துவம், போக்குவரத்து, மின் உற்பத்தி, விநியோகம், குடிநீர் விநியோகம், சாலை போடுதல், பராமரித்தல் எல்லாத்தையுமே நீ தனியாருக்கு கொடுத்துட்டீங்கன்னா இந்த குப்பை குப்பையல்ற தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர் எல்லாம் எந்த வேலையை நீ செய்வ? எதுக்கு ஒரு அரசு இதுக்கு வெக்கம் மயிர் இல்லாம பல லட்சம் கோடியை கொட்டி தேர்தல், அதுக்கு ஒரு முதல்வர், அதுக்கு பல அமைச்சர், எதுக்கு எதுக்கு சொல்லு? எந்த வேலையை நீ செய்வ? இதுல இவன் கேட்கிற பணி நிரந்தரம், என் பிள்ளைகள் கேட்கிற பணி நிரந்தரங்கிறது பணி பாதுகாப்பு. இந்த இந்த இங்க பாருங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இந்த பணியை செய்யறாங்கன்னு நினைக்கல. அரசு வேலைன்னு கொடுத்தா யாரும் அள்ளுவான். நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இந்த முடி திருத்துற பணி இருக்குல்ல, இன்னைக்கு எங்க மருத்துவர் குலம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, அவங்க தான் செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு என்னோட வா, எல்லா பயிலும் முழுக்க இந்த சலூன் கடைன்னு வச்சிருக்கிறவன் வட இந்தியா வச்சிருக்கான், புரியுதா? இந்த சலவை தொழிலாளி இருக்கான்ல, நான் போட்டிருக்க சட்டை இருக்குல்ல, இது மொத்தமா இந்த சட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபா. ஒரு தடவை தேய்ச்சி தர இருபத்தஞ்சு ரூபா. பத்து தடவை தேய்ச்சோன்னா சட்டை காசை விட அதிகமாயிருது. தேய்க்கிறவன் யாரு தெரியுமா? எங்க ஆள் கிடையாது, வேற ஆளு. நீ வந்து வருவாய் எங்க இருக்கோ, வேலை இல்லை, வேலைன்னா எந்த வேலைக்கும் வந்து செய்வான். இப்ப நான் வந்துட்டேன், இந்த தனியார் ஒப்பந்தத்தை தூக்கிட்டேன், அரசு பணின்ட்டேன்னா என் பிள்ளை படித்தவன் எல்லாரும் என்ன நான் பூட்டு கொடுத்துருவேன், கிளவுஸ் கொடுத்துருவேன், உயர்ந்த வாகனம் கொடுத்துருவேன். இப்படி இந்த கேவலமானது இல்லை. ஏன் நீ உலக நாடெல்லாம் போறீல, அந்நிய முதலீடு இருக்கு. சிங்கப்பூர் போனேன், சிங்கப்பூர் இப்படித்தான் குப்பையா அள்ளுதா? அதை பார்க்கறதா, அதை பார்க்கணும்ல.